யார் யார் எந்த காலேஜ்ல அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, யார்?
பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களை உயர்கல்வியில் படிக்க வைக்க தாம்பரம் காவல்துறையினர் எடுத்துள்ள புதிய முயற்சி கவனம் ஈர்த்துள்ளது. சென்னை பெரும்பாக்கத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் குடியமர்த்தப்பட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இங்குள்ள பெரும்பாலானோர் தினக்கூலிகளாக இருப்பதால் பொருளாதார சிக்கலை அதிகமாக எதிர்கொள்கின்றனர். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உயர்கல்வி பயில உதவும் வகையில் அவர்களை கல்லூரிகளில் சேர்க்க தாம்பரம் காவல்துறையினர் தீவிரமாக முயற்சி எடுத்து வருகின்றனர். இதற்காக பிரத்யேகமாக மாலை நேரங்களில் முகாம்களும் நடத்தப்படுகின்றன. வீடு வீடாக சென்று மாணவர்களின் விவரங்களை கேட்டறிந்து அவர்களின் மேற்படிப்புக்கு வழிகாட்டுவதோடு கல்லூரியில் சேர தேவையான ஆவணங்கள் பற்றியும் காவல்துறையினர் எடுத்துரைக்கின்றனர். பல ஆண்டுகளாக கல்லூரியில் சேர முடியாமல் தவித்த மாணவர்களுக்கு தற்போது காவல்துறையினர் நேரடியாக வழிகாட்டுவது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அதேவேளையில் கல்லூரியில் சேர்ந்து கல்வி பக்கம் மாணவர்களின் கவனத்தை திருப்புவது அவர்களின் எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றும் என்றும் தவறான வழிக்கு செல்வதை தடுக்கும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.